Hi viewers, welcome to Wonder Princess channel. இன்றைக்கி ஒரு புது விதமான ரெசிபியை பார்க்க போகிறோம். ஸ்நாக் ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற புது புது வீடியோஸ் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். ரெண்டு கப்பு வேர்க்கடலை ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க தண்ணியில். தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்து ஒரு பதினஞ்சு விசில் வர வைங்க. அதே மாதிரி மாங்காய் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி வந்து ஒரு மூணு கப்பு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு அடிகனமான கடாயில் தேவையான அளவு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. கடுகு அரை ஸ்பூன். கடுகு நல்லா தெரிச்சு வரட்டும். உளுந்து ஒரு ஸ்பூன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ண மாங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாம் வேர்க்கடலை வேக வைக்கும் போதே நாம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். இப்போ குக்கரில் வேக வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மதியம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் வேர்க்கடலை வந்து புரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸ் அந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது, புரத சத்துக்கள் நிறையா இருக்குது. இப்போ நாம் எடுத்துருக்கிற மூணு கப் பொரியை சேர்த்துக்கோங்க. பொரியை சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஈவினிங் டைமில் இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதான் வீவர்ஸ், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். Thank you, bye. இது வரைக்கும் என்னோட சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.